ஹலோ மக்களே, எல்லாருக்குமே ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் ஒரு லைவில் ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. அதாவது அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் குரூப் டூவோட ரிசல்ட் வந்து என்னைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மாலை ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி செய்தியில் சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா குரூப் டூவோட ரிசல்ட் வந்து விரைவிலேயே வெளியாகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் எப்போ வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்று மாலைக்குள்ளே, ஓகேவா, இன்று மாலைக்குள்ளே அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விரைவில் TNPSC குரூப் டூ தேர்வு முடிவுன்னு தான் போட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா குரூப் டூவோட ரிசல்ட் இன்றைக்கி வரப்போகிறதில்ல. ஆனால் ஏதோ ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது ஆனுவல் பிளானராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ரிலீஸ் செய்ய போகிறோம் ஆனுவல் பிளானர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு TNPSC ஃபிக்ஸ் பண்ணியிருக்க கடைசி டேட்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு தான். வருஷம் வருஷம் ரிலீஸ் பண்ணுறதா இதை பற்றி நிறையா தடவை சொல்லியிருப்போம். அதோட டாக்குமெண்ட் கூட நம்ம சேனலில் காட்டியிருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. மேக்ஸிமம் அது ஆனுவல் பிளானராக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரூப் டூவோட ரிசல்ட் வந்து எப்போ வெளியாகும்ன்றது தான் இன்றைக்கி சாயந்தரம் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்றப்ப இன்றைக்கி வந்து குரூப் டூவோட ரிசல்ட்டு எதிர்பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இந்த நியூஸ் போட்டிருந்தப்பயே கீழேயே பார்த்தீங்கன்னாக்கா TNPSC குரூப் டூ தேர்வு முடிவுகளை உடனடியாக வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி பாமக நிறுவனர் வேறு சொல்லியிருந்தார். அதை பற்றின செய்தியும் கீழே சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லைவில் போட்டாங்க. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்தி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி சாயந்தரம் ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம சேனலை உடனே அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் T N P S C group four and V O எக்ஸாமுக்கான online test batch second batch start பண்ணியிருக்கிறோம். பத்தாம் தேதியிலேருந்து அட்மிஷன் போயிட்டுருக்கு. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வீக் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபராக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ஃபீஸ் ரைஸ் ஆயிரும், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் ஆயிரும். அதனால் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் ஷெடியூல் பற்றி ஆல்ரெடி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆகிற மாதிரி ஒரு இருபத்தைந்து தேர்வுகள், அது இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தேவையான Study Material ஒன்லைனராகவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸோட மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதோட பிடிஎஃபும் ப்ரொவைட் பண்ணுவோம். அது இல்லாமல் மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ் எல்லா டாப்பிக்கான கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தேழு டாப்பிக்கான வீடியோ கிளாஸஸ் எல்லாமே டெலிகிராம் குரூப் மூலயமா ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் எனி டைம் அந்த டெலிகிராம் குரூப்பில் டவுன்லோட் பண்ணி படிச்சிக்க முடியும். வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவை இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் அந்த லிங்க்கு, அதில் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த nine four eight seven eight zero eight six two zero அப்படின்ற கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த eight nine zero double three zero double two nine ஜீரோன்ற WhatsApp நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களோட டெலிகிராம் நம்பரையும் அந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் pdf எல்லாமே இந்த வீடியோ கீழே இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. என்னென்னைக்கு என்னென்ன எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறோம், மெட்டீரியல் எல்லாமே எப்படி இருக்கும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே அந்த பிடிஎஃப்ல இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு டிஎன்பிஎஸ்லேருந்து வேறு ஏதாவது அப்டேட் வந்தால் உடனே தெரிவிப்போம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி.